ஆண்டவா பரம்பொருளே, 8 நாளைக்குள்ள எனக்கு 7-8 தோழி பெண்கள் வேணும்.
பகவானே, வேணும் வேணும்
என்னோடு அமர்ந்து விளையாட அழகான தோழி பெண் வேணும் இறைவா.
இறைவா.
தட்டாங்கள் விளையாட எனக்கு தாசிமார் பெண்கள் வேணும்.
வேணும் வேணும்
பாண்டியாட்ட விளையாட எனக்கு பாவையர்கள் தோழி வேணும்.
வேணும் பகவானே
இப்படி எனக்கு 7-8 தோழி பெண்கள் இறைவன் சிவபெருமான் கொடுக்க வேண்டும் என்று பார்வதிதேவி சிவனை அழைத்து கேட்க, அடியே பார்வதி, 8 நாளைக்குள்ள தோழி பெண் வேணும்னு கேட்கியம்மா, தோழி பெண்ணை இந்த நேரத்துல நான் எங்க போய் கொடுக்க?
என்று கேட்க என்ன பகவானே? அம்மா, எங்க போய் வரை செய்யட்டும்?
கைலாசத்துல இதுவரைக்கும் தெய்வலோகத்து பெண்களாக ரம்பா இருக்கிறா, ஊர்வசி இருக்கிறா, மேனகை இருக்கிறா, திலோத்தமை இருக்கிறா.
அம்மா, இருக்கா இருக்கா.
இந்த ரம்பா என்ன ஆனா?
ரொம்ப வந்து அவ படம்டிக்கு போயிட்டா.
அது ரம்பா, இது அரம்பை.
ஓ, அரம்பையா?
ரம்பை ரம்பை.
அரம்பைக்கு வயசாகி போச்சு.
அரம்பைக்கு வயசாகி போச்சா?
ஆமா.
அப்படியா? ஆண்டவா, வயசெல்லாம் ஆகி போகல, அவங்க என்னைக்குமே இளமை மாறாத வரங்கள் பெற்றவர்கள், அதுவும் தெய்வலோகத்தை சேர்ந்தவர்கள்.
என்ன? வயசாகாது. ஆமா,
நான்லாம் பணிவிட சொன்னா என்ன சொல்ல கேட்பாங்களா?
அதானே கேட்ட.
என் சொல்ல என்னைக்கு கேட்க? ஒரு நாளும் கேட்கவே மாட்டா, என் கூட இருக்கவே மாட்டா.
ஆமா, மாட்டா மாட்டா.
அதனால அவங்கெல்லாம் பழைய ஆட்கள்.
ஆமா,
எனக்கு புதுசா இளசா புகழான காளியர்கள் 8 பேரு என் தங்கச்சியே எனக்கு தோழி பண்ண வேணும்.
வேணும் வேணும்.
நான் நினைச்சேன், நீ அங்க சுத்தி இங்க சுத்தி வரும்போதே இங்கதான் வருவேன்னு எனக்கு தெரியும்.
ஆமா, நீங்க தான் வருவேன்னு நல்லா தெரியும். ஆமா எம்மா,
பார்வதி, உன் தங்கைமார் 8 பேரையும் நான் எடுத்து வந்து கொடுக்கணும்னா அது என்னால முடியாது.
ஏன் முடியாது?
நீர் ஒரு ஆனா பிறந்த ஆம்பளை உம்மால முடியாதா?
ஆம்பளை முடியாதுன்னு சொல்லலாமா ஐயா?
பார்வதி, படைப்பதுதான் எனக்கு வேலை.
என்ன அப்படியா?
அந்த பொருளை எடுக்கணும்னு சொன்னா உங்க அண்ணன் தான் அதுக்கெல்லாம் சரியான ஆளு.
உங்க அண்ணன் கண்ணன் தான் சரியான ஆளு.
நல்ல ஒரு வேஷத்தை போட்டாருன்னா, வேணுங்க நடிப்பு நடிச்சாருன்னா காரியத்தை சாத்தியமா முடிச்சுட்டு வந்துருவாரு.
அம்மா, அழகா கட்சி தான் முடிச்சுட்டு வந்துருவாரு.
ஆகையினால் எம்மா பார்வதி, 8 குழந்தைகளை நான் எடுக்கணும்னு போவேன்.
என்ன பகவானே போவேன்.
நாகராஜனும் நாகக்கண்ணையும் நான் என் மேல கோபம் வந்துச்சுன்னா பட்டுன்னு போட்டு ஆண்டவன் நான் பொட்டுன்னு போய் சேர்ந்துருவேன் அம்மா.
என்ன செய்வாங்க? பட்டுன்னு போட்டாருன்னா நான் பொட்டுன்னு போயிடுவேன்.
பிறகு நீ ஒட்டும் கைலாசத்துல ஒத்தையிலே இருக்கணும்.
நீ ஒத்தில தான் இருக்க பிறகு
ஆகையினால் என்னால் நான் செல்ல முடியாது.
முடியாதம்மா
உனக்கு வேணுமானா உங்க அண்ணன் கோபால கண்ணனை அழைத்து வந்து எடுத்து வர சொல் என்று சொல்ல, அவன் அப்படியே ஆட்டு வந்து அந்த ஆதிசக்தி பார்வதி ஏ அண்ணா அண்ணா கோபால் ஆயர் குலம் பிறந்தவர் என்னை அச்சுதனே குரா பார்க்கடலில் வள்ளி கொண்ட பரந்தாமவானானோ மிரக்கலை என்ன மிரக்கலை ஒரு கிண்ணத்தில் அண்ணா ஒரு கிண்ணத்தில்.
சொன்ன போது
அண்ணா கோபால கண்ணா, மாயவா கோபால கண்ணா, நவநீத கிருஷ்ணா நாராயணா, அடியோர்க்கெல்லாம் எளியோனே அச்சுதனே கோபால கண்ணா.
ஏ அண்ணா நாராயணா, என் பெருமாள் ரகுராமா
பார்வதினால் அழைக்கும் சத்தம் பச்சைமால் உனக்கு கேட்கவில்லையா?
அண்ணா உனக்கு கேட்கலையா அண்ணா?
கோமதியால் அழைக்கும் சத்தம் கோபாலா உனக்கு கேட்கவில்லையா?
நான் கேட்கவில்லையா?
தங்கைனால் அழைக்கும் சத்தம் என் தாமோதரா உனக்கு கேட்கலையா?
கேட்கலையா அண்ணா?
சக்தினால் அழைக்கும் சத்தம் சங்கரன் மைத்துனா உனக்கு கேட்கலையா?
அம்மா உனக்கு கேட்கலையா அண்ணா?
பார்வதியோ அழுத கண்ணீர் பார் கடலே பொங்கி நிக்கி, கண்ணனோ அழுத கண்ணீர் கடலே அசைகின்றது.
பொங்கி நிக்கி அப்படியே அசைக்கின்றது.
ஏன் அசையுது?
எதுக்கு அசையுது?
அண்ணன் தங்கை பாசம்.
அப்படிதான் உண்மைதானே?
இவளும் கண்ணீரை வடிக்கா, கண்ணபுரான் கண்ணீரை வடித்து தங்கச்சி ஒரு நாளும் இல்லா திருநாளாக ஏன் என்னை நாமளுக்கு அவைய குரல் அழைக்கிறார்?
படித்து
ஆமையா
இப்பொழுதே நாமல் ஆதி கைலாசம் போக வேணும் என்று அர்ஜுனன் எப்படி வருகின்றார் தெரியுமா?
என்று எப்படி வருகிறார்?
அவர் பச்சை கால் கருடன், பச்சை கால் கருடன், அந்த பச்சை மாங்கோபா அலைகடலும் தான் கடந்து அச்சுதன் வாரா பார்க்கடலோ தனை கட தனை கட பச்சை மாலோ அவர் கைலாசம் ஓடி வந்து எந்த தங்க பார்வதி எம்மா என்னை அழைத்த விவரம் என்ன? தங்கையே பார்வதி, அண்ணனை அழைத்த காரணத்தை சொல்லம்மா.
சொல்லம்மா
அண்ணா கோபால கண்ணா, உன்கிட்ட நான் என்னன்னு சொல்ல?
கோபால கண்ண என்னத்தை சொல்ல?
ஆண்டவன் பகவான் கிட்ட அழகா இருக்கணான்னு ஒரு வார்த்தை கேட்டேன்.
அமைய
அவரு உன் தங்கச்சி தான் ரொம்ப அழகா இருக்கான்னு என்கிட்ட ரொம்ப பெருமையா சொல்லுதாரு.
சொல்லுதாரு.
என்கிட்ட வந்து நம்ம தங்கச்சிய பத்தி சொல்லணும்னா அவருக்கு எவ்வளவு துணிச்சல் பத்தியா?
எவ்வளவு எவ்வளவு துணிச்சலு அதானே.
அப்ப இந்த ஆண்டவன் இவ 8 பேரையும் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா
இனி அவ 8 பேரை இறைவன் பார்க்க கூடாதுன்னு பகவானிடத்திலே நான் தோழி பண்ணா கேட்டேன் அண்ணா, ஆண்டவனால் முடியாதென்று சொல்லிவிட்டார்.
அமைய அம்மா சொல்லிவிட்டார் என்ன?
இதற்கெல்லாம் தகுந்த ஆளு நீ ஒருத்தன் தான்.
அண்ணன் தான் நீ தகுந்த ஆளு.
அண்ணனை போனாத்தான் கைலாசத்திற்கு அட்டகால 8 பேர்களையும் அழைத்து வர முடியும் என்று சொல்லி பார்வதி தேவி பச்சை மாலை அழைத்து சொல்ல பச்சை மாங்கோபால கண்ணன் பார்த்தார்.
அமைய அமைய சொன்ன போது ஆஹா எம்மா
ஏ பார்வதி, நான் போகணும்னு சொன்னா காளியர்கள் 8 பேரையும் கைலாசம் கொண்டு வருவதிலே குற்றம் இல்லை.
சொன்ன இல்ல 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 அதுவும் இல்ல,
அவ ஒருத்தியா இருக்காளா இல்ல 2 பேரா இருக்காளா? ஒருத்தி 2 பேரா இருந்தா அண்ணன் தோல்ல ஒண்ணு இடுப்புல ஒண்ணுன்னு சுமந்து கொண்டு வந்துடலாம்.
கொண்டு வந்துடலாம்.
அவ 7-8 பேரா இருக்காளா, நான் எப்படி கொண்டு வரேன்?
எப்படி கொண்டு வருவது?
பார்க்கடலை எல்லாம் கடந்து நாம் பாவையர்களை கொண்டு வரணும்னா எனக்கு நல்ல ஒரு பாத்திரம் வேணும்.
என்ன செய்ய வேண்டும்? பாத்திரம்னா ஒரு டவியை எடுத்துட்டு வரேன்.
நல்ல ஒரு பாத்திரமா நீ வாங்கி தந்தேன்னா நான் போய் எடுத்துட்டு வரேன்.
உடனே அங்க தவசிப்புல வச்சிருப்பாங்க.
உன் செலவுல வாங்கிட்டு வா.
டவியை தூக்கிட்டு வந்தாரு, அதுல எடுத்துட்டு வாங்க.
டவியால எப்படியா பறக்க முடியும்?
பிறகு
பார்க்கடலை தாண்டி போகணும்னா டவியால பறக்க முடியுமா?
முடியாது.
முடியாது.
ஆமா, என்னது கொண்டு போனோம்?
அப்போ எதை கொண்டு போகலாம்? எனக்கு 2 வரங்கள் வேண்டும்.
என்ன வரமெல்லாம் சொல்லம்மா.
உனக்கு அப்படி என்ன வர வேணும்? பறக்கும் படகு ஒண்ணு எனக்கு வேணும்.
வேண்டும்.
பறக்கும் படகு இருந்தா தான் பார்க்கடலை கடந்து ஆதிவள்ளி கைலாசத்திற்கு என்னால பறந்து கொண்டு வர முடியும்.
ஆமா
பார்வதி, பறக்கும் படகும் நாகதாளி வேறும் எனக்கு வேணும்.
பார்வதி. ஆமா
நாகதாளி வேறு எதற்கு என்று என் பெருமாள் சொல்லுகின்றார்.
ஆமையா.
நாகராஜனும் நாகக்கண்ணையும் அவங்க குழந்தைகளை நான் எடுக்க போகும்போது காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சு என்பார்கள்.
ஆமா போகும்போது என்பார்கள்.
என்ன இருந்தாலும் அடுத்தவங்க பிள்ளை நம்ம எடுக்கும் போது நம்ம மேல கோபம் வரத்தானே செய்யும்.
அமைய கோபம் வரும்ல,
அப்போ கோபம் கொண்டு அவங்க என்ன கொத்த வந்தாங்கன்னா கையிலே வைத்திருக்க நாகதாளி வேரை நான் நீட்டும் போது சாந்தமடைந்து என் மீது அவங்க கோபத்தை குறைத்து விடுவார்கள்.
அதானே. சரி. ஆமா, எங்க வீட்டுக்கு கிடக்கூடிய ஒரு கோழி இருந்துச்சு.
ஆ
அந்த கோழிக்குள்ள ஒரு நாக்குட்டி, ஒரு 7-8 நாக்குட்டி கிடந்துச்சு.
ஏழு போட்டிருக்கா?
ஆமா, அந்த நாக்குட்டியை நம்ம அன்பா வளர்க்கணும்னு சொல்லி ஒரு ஆண்குட்டியை போய் எடுக்க போனேன்.
சரி. ஆ தொட்டுட்டே தான் போய். சரி.
நாக்குட்டியை தான் தொட்டிருக்கேன்.
ஆ
ஏன் அங்க இருந்து வந்துச்சு அந்த தாய்.
நாய் நாய் குட்டி.
ஆமா, அந்த தாய் நாய்
ஆ தாய் நாய்.
தாய் நாய் வந்துச்சா?
ஆ ஆ ஐயோ, ஒரு
வந்து அப்படின்னுச்சு.
இது நல்ல பெரிய நாயா இருக்கும் உங்களுக்கு.
நாய் சரியான முத்திர முத்திர நாயா தான் இருக்கும்.
ஏ பார்த்தேன், குட்டிய போட்டு அம்மாட்டுக்கு ஓடியாந்துட்டேன்.
தப்பிச்சேரு
ஆமா,
அப்ப எந்த ஒரு வீட்லயும்
குட்டியை மட்டும் தூக்கிட்டு வந்தா
என்ன
பெத்த பிள்ளை எடுக்கும் போது கோவப்படுவாங்க பாரு.
ஆமையா
நீ நாக்குட்டியவே எடுக்க போறோம்னு அந்த நாக்குட்டி இல்லாத நேரம் போய் தூக்கி இருக்கலாம்.
எடுக்க போனோம்னா ஒரு அது தெரியாம விவரம் தெரியாம தான் போய் எடுத்துட்டேன்.
விவரம் தெரியாம போய் எடுத்திருக்க.
ஆமா ஆமா.
ஆள் வளர்ந்திருக்க, ஆனா விவரம் பத்தல.
இல்ல இல்ல என்னது?
அது உனக்கு இப்பதான் தெரியுமா? அது எப்பவுமே தெரியும் எங்களுக்கெல்லாம்.
அது தெரியும்.
சரி, தெரியட்டும்.
நீ இப்பதான் தெரிஞ்சிருக்க விவரம் இல்லைன்னு.
சரி,
அப்போ அதை போல இந்த
ஆ
தெரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
நாகராஜனும் நாகக்கண்ணையும் குழந்தைகளை எடுக்கும் போது என்ன கொத்தி கொன்னாலும் கொன்று விடுவார்கள்.
ஆமையா கொன்று விடுவார்கள்.
அதற்காகத்தான் எனக்கு நாகதாளி வேறு வேணும்னு கேட்டேன் பார்வதி.
ஆமா
2 வரத்தை நீ இப்பொழுதே கொடுத்தா உடனே நான் சென்று வருகிறேன்.
ஆமையா
2 வரமும் என்கிட்ட இல்லையா அண்ணா?
இல்லன்னா.
உன்கிட்ட இருக்குதுன்னு யாரு சொன்ன?
அதானே
அத்தான் ஆண்டவன் பகவான் சடாமுடி பாரத்துக்குள்ள வச்சிருக்காரு.
ஒளிச்சு வச்சிருக்காரு.
எங்க?
எங்க? சடாமுடி பாரத்துல.
டவுசர் பைக்குள்ளையா?
இல்ல, டவுசர் பை இல்ல, சடாமுடி பாரம்.
சடாமுடிக்குள்ள வச்சிருக்காரு.
ஆமா, தலையில வச்சிருக்காரு.
ஆண்டவனுக்கு அன்றாடம் நான் தானே அதை அவிழ்த்து உழைத்து நான் கொண்டே போடுகிறேன்.
ஆமா,
எனக்கு தெரியாம இறைவன்கிட்ட இப்படி ஒரு வரம் இருக்கிறதா? அது உனக்கு எப்படி தெரியும்?
இருக்கின்றதா? எப்படி தெரியும்?
அம்மா பார்வதி, அன்று ஒரு நாளையில் அரக்கனை வரை முடிக்க நான் மோகினியாக வடிவத்தை எடுத்தேன்.
எம்மா எடுத்த
அவர் ஓடுன ஓட்டத்தை பார்த்தா சடமுடியெல்லாம் அவிழ்ந்து விடும்படியாக ஓடினார்.
என்ன ஓடினாரு?
அப்போ அன்னைக்கு ஆண்டவன் தலையில வைத்திருப்பதை நான் கண்டேன்.
ஓஹோ, அப்பம் பார்த்ததா?
இப்பொழுதே சென்று நீர் வரங்களை வாங்கி வா என்று என்பெருமாள் சொல்ல, அப்படியே ஆட்டும் என்று, அப்படியே ஆட்டும் என்று ஆதிசக்தி பார்வதி அரணாரோட இடமதி ஆண்டவனே பகவானே உங்களோட இடமதில பறக்கும் பறவை ஒண்ணு, நாகநாளை வேறு ஒண்ணு, இரண்டு வரம் இருக்கிறது.
சொன்ன போது ஆமா,
எம்பெருமாள் இடமதி இத்தனையும் ஒப்படைத்தா, ரெண்டு வரத்தையும் எங்க அண்ணன் கிட்ட ஒப்படைத்தா, இப்பமே போய் எங்க அண்ணன் எடுத்துட்டு வரோம்னு சொல்லுகிறார்கள்.
ஆமா சொல்லுகின்றார்.
ஆகையினால் இரு வரங்களை எனக்கு தர வேணும் என்று ஈஸ்வரி கேட்க, ஏய் பார்வதி, உங்க அண்ணனுக்கு தெரியாம வச்சிருந்ததே இந்த ரெண்டு வரம் தான்.
கேட்கும் போது எம்மா ஆப்பக்கண செலப்படு இந்த ரெண்டு வாரம் தான் வச்சிருந்தேன்.
அதையும் உங்க அண்ணன் உங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டாரா?
ஆமா,
உண்மையை சொன்னதனால் பிடி சாபத்தை உங்க அண்ணன் குழந்தையை எடுத்து வரும்போது கண்ணன் வரும் மலையெல்லாம் 3.75 நாளிகை இருள் சூழ்ந்து தலை விழுந்து நிற்பார்.
வருகின்ற போது
போ.
போ போ
சாபத்தை கொடுத்த ஆண்டவன் இரு வரங்களை கொடுக்க, அங்கே பார்வதியும் கையில் பச்சை மாயடம் அது பக்குவமா ஒப்படை கண்ணபிரான் கையில் வாழ், கண்ணபிரான் கையில் வாழ், என்ன என்ன செய்வார்?
கொடுக்க வாங்கி செய்தாள் கையில் வாங்கிய
நாம இப்படியே போனோமானா, ஏ இப்படியே போனோமானா, யாரு என்று பார்த்திடுவார் என்று சொல்லி கோபால காவி நல்ல உடையணிந்து துளசி மாலை மாலை போட்டு அவரோ பட்டு நாமம் படுக்கை சாத்தி இட்ட நாம 20 தொட்ட நாமம் தொண்ணித்தான் எங்க கோபால போட்டு நாங்களும் பட்டணத்தில் நாகலோக பட்டணத்தில் அந்த நாராயணன் வாரார். காவை உடையணிந்து கழுத்திலே துளசி மணி மாலை போட்டு பட்டநாமம் படுக்க சாத்தி வச்சைமா கோபால கண்ணா.
போட்டு ஆமோ
என் நாகலோக பட்டணத்திலே இந்த நாராயணன் வரும்போது காளியர்கள் 8 பேரும் என்ன செய்கிறார்?
வருகின்ற போது என்ன செய்கிறார்?
அம்மாவும் அப்பாவும் கொம்புத்தேன் எடுப்பதற்காக சென்று விட்டார்கள்.
ஆமா.
அம்மா அப்பா அரண்மனையில இல்லாத நேரம் சச்சு நாமல் வெளியிலே சென்று விளையாடி வருவோம் என்று மாரியம்மா, முப்புடாரி, முத்தாரம்மா, காந்தாரி, கனகதுர்க்கை, சந்தனமாரி, வடக்குவார் செல்வி காளியர்கள் 8 பேரும் சேர்ந்தார்.
ஆமா. என்று என்று செல்வி அம்மா
புத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து அவ அவ கையால சின்னம் சிறிய வீடு கட்டி விளையாடி கொண்டிருந்தார்கள்.
உட்கார்ந்து அழகா விளையாடி கொண்டிருக்கா.
அம்மா அப்படி வீடு கட்டி விளையாண்டதுனாலதான் அம்மாளுக்கு சின்ன படை வீட்டம்மன் புது வீட்டம்மன்னு பேரு.
ஆமா. ஓ, அப்படி பேரு.
சின்னஞ்சிறிய வீடு கட்டி விளையாண்டதுனால இப்பேற்பட்ட பேர் நாமங்களை பெற்ற என் தாயான மாரியம்மா இப்படி விளையாடுவதை என்பெருமான் கண்டார்.
மாரியம்மா கண்டார்.
அடேங்கப்பா, சின்னஞ்சிறு பிள்ளையா இருந்தாலும் இவ முக லட்சணத்தை பார்த்தா ஸ்ரீதேவி போல் இருக்கிறதே.
என்ன என்ன இருந்தாலும் அடேப்பா, எப்பேற்பட்ட அழகு.
பார்வதி சொன்னதும் சரியா போச்சு.
சரியா போச்சு.
இனி இந்த ஆண்டவன் இவளை கண்டா சும்மா விட மாட்டார்.
விடவே மாட்டாரு
நம்ம தங்கச்சி மறந்து இவ 8 பேரையும் மனம் முடித்து விடுவாரே.
என்று
இவளை ஏமாற்றி நாம கைலாசம் கொண்டு போக வேணும் என்று என் பெருமாளாகிய கோபால கண்ணா காளியர்கள் அருகத்தில காளியர்கள் பக்கத்தில் சாமி கண்ணபீரான் வாரார்.
வேண்டும் என்று. ஆமா.
பார்த்தார மாரியம்மா, ஏ தங்கச்சி அங்க பாரு, நம்ம அரண்மனையில அம்மா அப்பா இல்லையே, ஒரு கிழட்டு பண்டாரம் ஊருக்குரு தெரியாம ஒத்தையில வந்துகிட்டு இருக்காரா.
அண்ணா என்ன இல்லையே வந்துகிட்டு இருக்காரு.
அம்மா அப்பா பார்த்தா இவங்களை சும்மா விட மாட்டாங்க.
ஐயோ
அதனால தாத்தா யாருன்னு விசாரிச்சு இவரை வந்த வழி அனுப்பி வைப்ப வாங்க.
அதான் நல்லது.
அவ அவ எந்திரிச்சா தாத்தாவும் இங்க வாராரு.
ஆமா தான் வாராரு.
தாத்தாவை அழைத்தா, ஏதாத்தா ஏங்கினவா, ஏதாத்தா ஏங்கினா, உமக்கு ஊரு என்ன பேரு என்ன, தாத்தா வந்த வழி வந்தவன் நாடு என்ன நகரம் நடந்து வந்த விவரம் உமக்கு எந்த ஊரு எந்த தாத்தா எங்கிருந்து எங்கோ நீர் உள்ளவைத்த உள்ளவர் தாத்தா உள்ளவைத்த உள்ளவர் நீங்க ஒழியாம சொல்லி.
அமைய
ஏ தாத்தா,
ஏன் பேத்தி?
என்ன பேச்சு?
உமக்கு ஊர் எது?
எனக்கு வடக்க வாடி.
அதான
தாத்தா
ஆ
உமக்கு என்ன?
ஊருதையா?
ஊரா?
எனக்கு ஊரமும் இல்ல சிரமமும் இல்ல.
ஊர்தா?
ஊர் எதுன்னு கேட்டா ஊருதான் சிறங்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
அதானே.
அதானே
அப்படி உடம்புல உனக்கு ஊத்தம் இருந்துச்சுன்னு வைகி, அண்ணா எரியுது பாரு கட்டை, அதுல ஒன்ன எடுத்து நல்லா அரைக்கி தேய்ச்சிட்டோம்னா ஒண்ணுமே செய்யாது.
என்ன? சரி, ஆமா, அப்படியா? அதத்தான் பார்த்தேன், எதிர்பார்த்தேன்.
ஊரு எதுன்னு கேட்டேன், உனக்கு ஊரு தானே கேட்டிருக்கோ?
ஊர் எதுன்னு கேட்டீங்களோ? அப்படி காட்டுச்சு.
சரிதானே.
தாத்தாவுக்கு வர வர காதே கேட்க மாட்டேங்குது.
காத்துல வர வர கரையாம்பத்தி போச்சு, கோண ஊசி வச்சு 2 குத்து குத்தணும்.
ஆமா, கண்ணும் பிடிக்க மாட்டேங்குது. ஆமா, காதும் கேட்க மாட்டேங்கு, கண்ணும்.
ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும்.
சரி, ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டாம், அது கூட ரொம்ப சுடும் பாத்துக்கோ.
சரி,
கோண ஊசியை வச்சு இங்குடி கொடுத்து அந்த பக்கமா எடுக்கணும்.
நல்ல வேலை, ஒரு சணலையும் கோர்த்து கெட்டுன இல்ல.
கண்ணும் தெரிய மாட்டு, காது கேட்க மாட்டுக்குன்னா வயசு ஆவ ஆவ எல்லாத்தையும் குறைக்கணும்.
இங்க பாருங்க, கண்ணெல்லாம் தெரியத்தான் செய்யுது.
என்ன ஒரு நாளைக்கு 4 கோட்டர் குடிச்சா என்ன ஆகும்?
அதானே அதானே,
யார் யார் இது நாள் கணக்கா செய்யும்.
அது முதல்ல
இப்ப பிள்ளை எல்லாம் கிடையாது.
அப்ப கண்ணத்தானே பாதிக்கும்.
ஒரு வாரம் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு.
கண்ணு அவிஞ்சு விழுவும், காதும் செவிடா போயிடும்.
போயிருமில்ல?
ஆமா,
அப்ப எல்லாத்தையும் குறைக்கணும்.
கண்ணு பிடிக்கி.
ஆ
ஆனா எப்படி பிடிக்க தெரியுமா?
எப்படி பிடிக்கி?
எப்படி பிடிக்கும்?
அதாவது கிட்ட நிக்க ஆம்பளை தெரிய மாட்டேங்குது,
ஆ
சரி,
ஆம்பளை தெரிய மாட்டுக்கு.
எட்டி நிக்க பொம்பளையாள் தெரியுது.
அப்ப அந்த கண்ணை பிடுங்கி உன் கையில தான் கொடுக்கணும்.
கண்ணை உரிச்சிட வேண்டியதானங்க.
உன் கண்ணை நோண்டணும்.
தாத்தாவுக்கு எட்டுன பார்வை.
கிட்ட நிக்க ஆம்பளை தெரியலையா, எட்டி நிக்க பொம்பளை தெரியுதுன்னா அப்ப கண்ணு எப்படி நல்ல கண்ணா தானே இருக்கு.
ஓஹோ. ஆ
நல்ல கண்ணுன்னா தூரத்து பார்வை.
தூரத்து பார்வை, தூரத்து பார்வை உனக்கு பொம்பளை நல்லா தெரியுதுன்னு சொன்ன பாரு, அதுக்குத்தான் கண்ணை பிடுங்கி கையில கொடுக்கணும்னு சொன்னேன்.
ஆமா ஆமையா, சரி, அதையாவது செய்ய, அதை செய்ய.
அப்போ அதை போல இந்த காளியர்கள் 8 பேரும் கேட்டது தாத்தாவுக்கு காதே கேட்க மாட்டுக்கு.
சரி, கேட்க மாட்டேங்கு.
தாத்தா எந்த ஊருன்னு நீர் விவரமா சொல்லும்.
என்ன?
ஏ பேத்தி, தாத்தாவுக்கு எந்த ஊர் தெரியுமா?
என்னம்மா சொல்லட்டுமா?
வடக்க வாடி.
என்ன தாத்தா உமக்கு என்ன கிண்டலா?
ஏ பேத்தி, வடக்க வாடினா ஏன் தப்பா நினைக்க?
என்ன இருக்க, என்ன சொல்றது? அதானே
வடக்க வாடினா ஏம்மா தப்பா நினைக்க?
யாரை பார்த்து வடக்க வாடின்னு கூப்பிடுத?
அதானே கொழுப்பு இருக்கு தாத்தாவுக்கு.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கு உனக்கு?
உன் உடம்புல எவ்வளவு கொழுப்பு குடலை சுத்தி கிடந்தா வடக்க வாடின்னு கேப்ப.
உடனே என்ன கூப்பிடுவ?
அதானே
என்ன பார்த்து என்ன?
பேத்தி பேத்தி, வடக்க வாடினா நீ தப்பா நினைக்காத.
சரி.
வாடி பக்கத்துல தாத்தாவுக்கு காசி, வாடி பக்கத்துல காசியில இருந்து தாத்தா தெக்கணிக்கு நடந்து கால் நடையா நான் வந்துகிட்டு இருக்கேன்.
ஓ, வாடி பக்கத்துல காசியா? ஆ
பிற வடக்கணிக்கு எப்ப
தெக்க பார்த்து எதுக்கு நடந்த?
தெற்கு வார்த்தை வழியாக வந்து கொண்டிருக்கிற அம்மா.
அப்படி சொல்லுதாய்.
தெற்கு வார்த்தை வழியாக எங்க வார?
ஆமா, எப்படி வராரு?
குமரிய பார்க்க வந்துகிட்டு இருக்க.
அப்ப கிழவி எப்ப பார்க்க?
வா முக.
கிழவிய பார்த்து தாத்தாவுக்கு சலிச்சு போச்சு. கிழவி வீட்டுல இருக்கா, அவளை பார்த்து சலிச்சதுனால குமரிய பார்க்கணும்னு வந்தேன்.
சரி, குமரியா?
குமரி
இந்த வயசுக்கு மேல குமரிய பார்க்க நிக்கிறோம்.
சாவ போற நாளையில உனக்கு சைஸ் கப்பல் தேவைதான்.
ஆமா,
குமரிய பார்க்கணும்னா எங்க போறேன்னு தெரியுமா?
எங்க எங்க?
கன்னியாகுமரியிலே சென்று கடலிலே தீர்த்தமாடி கன்னி பகவதி அம்மாவை வணங்கணும்னு நான் வந்துகிட்டு இருக்கேன் அம்மா.
ஓஹோ, அப்படி சொல்லுங்க தாத்தா.
நீ எதுனாலும் மொட்டை மொட்டையா சொல்லாத,
நீ எதை சொன்னாலும் விபரீதமா சொல்லணும்.
விருத்தமா நீ விவரமா சொன்னாத்தானே எனக்கு புரியும். நீ பாதி சொல்லி பாதி சொல்லாம இருந்தா தாத்தாவுக்கு புரியுமா?
அதானே புரியாது.
சரி பரவாயில்ல, நீ வந்ததே வந்த இந்த பக்கமா வந்திருக்கமையே, காரணம் என்ன?
சரி, ஆம், என்ன காரணமா?
பேத்தி நான் தெக்குவாத்த வழியா இங்க வந்து கொண்டிருக்கும் போது உலகத்துல எங்க பார்த்தாலும் ஒரே உன் பேரு.
எங்க பார்த்தாலும் உங்க பேச்சு தான்.
எங்க பார்த்தாலும் madhavi villu, madhavi villu.
எங்க பாருங்க. ஆமா
யூடியூப்பை பார்த்தாலும் madhavi villu.
ஐயா,
எங்க பார்த்தாலும் உன் பேரத்தான் இருக்குதாய்.
ஏன் தாத்தா உனக்கு கேட்கலையா?
இங்க கேளுங்க, பீட்டிப்ப தட்டினா போதும், அது வாட்டுக்கு வரைய வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா, இவ்வளவு சின்ன வயசுல உனக்கு இவ்வளவு பேரா?
அதெல்லாம் யாருடைய செயல் நீ நினைக்க?
யாருடைய செயலு?
அண்ணா இருக்காங்க பாரு, ஒரு அண்ணாச்சி, இந்த 3 பேரும் செல்லு வச்சு வீடு எடுக்காங்க பாரு,
அம்மா அம்மா,
ஆமா
அவங்கள வச்சுதான் நமக்கு அப்படி ஒரு பேரு.
அவங்கள வச்சு ஒரு பக்கம், இந்த அம்மா நம்மளை வடக்க பார்த்து இருக்காள, இந்த அம்மா வச்சுதான் நமக்கு அந்த பேரு.
ஆமையா, அவளுடைய அனுக்கிரகத்துலதான் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க.
அம்மா
நம்ம பேரை சொல்லுதாங்க, சொல்லல. அது ரெண்டாவது.
சரி,
அம்மா பிறந்ததும் உலகமெல்லாம் ரொம்ப உயர்த்தியா பேசுதாங்க.
பேசுதாங்க.
ஏ காளியர்களே, நீங்க இருக்கும் அழகுக்கும் உங்களுடைய அறிவுக்கும் தெய்வ குழந்தை என்று இந்த உலகமெல்லாம் உங்களை ரொம்ப பெரியதா பேசிக் கொண்டிருந்தாங்க அம்மா.
என்ன அறிவுக்கும் ரொம்ப புகழோடு பேசுகிறாங்க.
ஊரெல்லாம் உன்பெயர், இந்த உலகமெல்லாம் உன் புகழ் அம்மா.
ஆமா
நாடு எல்லாம் உன் பெயரு, இந்த நகரம் எல்லாம் உன் புகழ் அம்மா.
ஆமா
ஆகையினால் தாத்தா உங்களை ஒரு எட்டு பார்த்துட்டு போகணும்னு வந்தேன்.
ஆமா, ஒரு எட்டு பாப்போமேனு வந்தேன்.
சரி, வீட்டுக்கு வந்திருக்கேன்னு தண்ணி கிண்ணி கொடுக்க கூடாதா?
வந்த மனுஷனுக்கு
தண்ணி வேணா 12 மணி ஆகட்டும், கடை திறக்க 12 மணி ஆகும்.
என்ன 12 மணி? அந்த தண்ணியை உன் வீட்டுக்காரி கொண்டு கொடு.
எந்த தண்ணி வேணும்?
இல்லன்னா நீ குடி.
தாகத்துக்கு தண்ணீரை கேட்டா நீ 12 மணி கடை திறக்கணுங்கிய.
ஓ, பச்சை தண்ணி கேட்கலோ?
தாத்தாவுக்கு அந்த பழக்கம் எல்லாம் கிடையாது.
அப்படியா?
தாகத்துக்கு தண்ணீரை கொடு.
ஆ,
அப்படி தண்ணி இல்லைன்னா எனக்கு பசி ஆற்றுவதற்காக பழைய சோறு இருந்தா கொடு.
கொடு கொடு.
தாத்தா, எங்களுக்கு தண்ணி கிடையாது, அன்னம் கிடையாது, ஆகாரம் எதுவுமே கிடையாது.
என்ன? கிடையாது கிடையாது. அப்படியா?
ஏன்னா எங்க அம்மா அப்பா வயத்தால போவாங்க.
வயிற்றால போறாங்களா? ஒரு மாத்திரைக்கு போட வேண்டியதானே?
வயத்தால போவாங்கன்னா வயத்தால ஊர்ந்து போய் எங்களுக்கு கொம்பு தேனு கொண்டு வருவாங்க.
ஆ, ஓ, வயிற்றால ஊந்து போவாங்களோ?
ஏன்னா 2 பேரும் நாகம் பாத்தியா, நாகராஜும் நாகக்கண்ணே எங்க அம்மா அப்பா உன்னை பார்த்தா இப்ப சும்மா விட மாட்டாங்க.
ஆமா, விட
சரி,
நீ வந்தவளே போகல, உன் உயிர் உனக்கு கிடையாது.
மாட்டாங்க. உன் உயிர் உனக்கு சொந்தம் கிடையாது.
பார்த்தால் கோபால கண்ணு, எனக்கே நீங்க சாப்பிட சாப்பாடு இல்லைன்னு விருந்தாளிக்கு சொல்லுதீங்களே, அப்ப நீங்க எல்லாம் எப்படிமா வாழ்ந்து வர்றீங்க?
அம்மா சொல்லுவீங்களா?
நாங்க இந்த தேனை குடிச்சுதான் வாழ்ந்தோம்.
நீங்க எப்படி
தேனை குடிச்சியா?
ஆமா,
தேனை குடிச்சு எப்படி உயிர் இருக்கும்? தேனை குடித்தா எப்படி அம்மா உயிர் இருக்கும்?
நாங்க சின்ன குழந்தைகள் தானே, தேனை தான் எங்க அம்மாவும் அப்பாவும் எடுத்துட்டு வருவாங்க. வாளால தேனை ஊட்டுவாங்க. நாங்க ரேச நாக்கிட்ட அப்படியே அப்படிம்போம்.
எங்க கொஞ்சம் இருந்தா கையில ஊத்து பார்ப்போம். கொஞ்சம் ஊத்து, நான் லேசா நக்கி பார்க்கேன்.
கையில ஊத்து,
உன் கையில ஊத்துனோம்னா ஒளிவிரும். இது ஓட்ட கை.
தேனு ஓட்ட கையா?
ஓட்ட கை.
என் கை ஓட்ட கை தான் தை.
சரி,
அதனால வேண்டாம்,
வேண்டாமோ?
அப்ப இந்த கையில கொஞ்சம் ஊத்து.
அவருக்கு ஊத்து.
அது கொஞ்சம் கிண்ண மாதிரி தான் இருக்கு.
அப்படியா? சரி, அப்படியா?
பிறகு வாங்கி தரேன். நீ வேணுங்கிறத குடிச்சிட்டு பிறகு தலைமுடியில ரெண்டு ராவிக்கிட்டேன்னா தலைமுடியும் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏற்கனவே
ஏ பேத்தி, இத்தனை தேன் கொடுக்கறதுக்கு நீ இவ்வளவு காரணம் சொல்லுவிய?
என்ன தாத்தா, எங்க கிட்ட அன்ன ஆகாரம் தண்ணி எதுவுமே கிடையாது.
இல்ல
உனக்கெல்லாம் கொடுத்து சாப்பாடு தர அளவுக்கு எங்க கிட்ட வசதியும் இல்லை, எங்க கிட்ட சாப்பாடும் இல்லை.
இல்ல,
அம்மா அப்பா வந்தாங்கன்னா உன்னை பட்டுன்னு போட்ட நீ கிழவன் பொட்டுன்னு போய் சேர்ந்துருவ.
ஐயோ, புறப்பட்டு போங்க தாத்தா.
வந்த வழியா நீ புறப்பட்டு போ. ஏ பேட்டி, வீட்டுக்கு வந்த விருந்தாளிய வாங்க போங்கன்னு சொல்லுது அம்மா.
ஏ ஆமா,
வந்தவங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கோம்.
வந்த உடனே போங்கன்னு சொல்லுதியே.
இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு பகையாளி வந்தாங்கன்னு சொன்னேன்.
விரோதியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்க முதல்ல வாங்கன்னு சொல்லணும்.
சொல்லணும்,
வந்ததுக்கு பிறகு அவங்க கிட்ட விவரம் என்னன்னு பேசணும்.
கேட்கணும்.
எவன் என் வீட்டுக்கு வந்த, என் வீட்டுக்குள்ள ஒரு அடி எடுத்து வச்சுட்ட முட்டு கீழே கால் இருக்காது அப்படின்னு கேட்க கூடாது.
வச்ச என்ன இவ அதான கேட்டேன். கூடாது,
வீட்டுக்கு வந்தவங்க விரோதியா இருந்தாலும் வாங்கன்னு சொல்லி அவங்கள வந்தனம் செய்யணும்.
செய்ய வேண்டும்.
எங்க வீட்டுக்கெல்லாம் விருந்தாளி வந்தாங்கன்னா, விருந்தாளி வாரமா தெரிஞ்சுன்னா நான் படபடன்னு தலைவாசல் ஓடி வந்துருவேன்.
சரி, சரி,
வாசல் அப்படி கையை வச்சு நின்றுக்கிட்டு இப்படியே வீட்டுக்கு வந்த விருந்தாளியை கேட்பேன், அண்ணாச்சி நீங்க ஒரு நாளும் வராத ஆள் வந்திருக்கீங்க, எங்க வீட்டில் நீங்க இருக்க சொன்னாலும் இருக்க மாட்டிய, சாப்பிட சொன்னாலும் சாப்பிட மாட்டிய, காபி போட்டு தந்தாலும் நீங்க குடிக்க மாட்டிய.
என்னன்னு என்ன வந்திருக்கிய? ஐயா சாப்பிட மாட்டிய, குடிக்க மாட்டிய?
அதுதான் இல்லை, தம்பி விட்டு இளநீ வாங்கிட்டு வர சொல்லணும்னாலும் என் மாமன் வீட்டில் கிடையாது,
அம்மா இல்ல.
நீ என்னத்தனால இல்ல இல்லைன்னா அவங்க எப்படியா உன் வீட்டுல இருப்பாங்க?
உங்க சௌரியம் எப்படி அப்படிம்பேன்.
சரி,
அந்த வந்த மனுஷன் மறு பசுக்கே ஓடி போயிடுவார் ஊரை பார்த்து.
ஆமா
ஒரு மணிக்கு பஸ்ஸுக்கு போறீங்களா வீட்டுல இருக்கலான்னு கேட்பாரு.
ஆமா
விருந்தாளி சோறு தூக்கி போடுற மாதிரியா இருக்கு.
இப்ப வீட்டுக்கு நம்ம வரணுமா?
ஒரு கிலோ அரிசி 60 ரூபா ஆகும்.
60 ரூபா 100 ரூபாய்க்கு வரைக்கும் விற்காங்க.
ஆமா
சாப்பாடு வாங்கி போட முடியாதுன்னு இப்படி சமாளிச்சுக்கிட்டு இருக்க.
சாப்பாடு போட்டா அவன் சம்முன்னு உட்காந்துக்கிடுவான், போக மாட்டான்.
ஆமையா,
சரிதானே?
4 நாள் 5 நாள் உட்காந்தா செலவு என்னாச்சு?
அதுக்குத்தான் விருந்தும் மருந்து 3 நாளைக்குத்தான்.
பிறகு
ஆகையினாலேயே தாத்தா, எங்க கிட்ட இருக்கக்கூடிய அளவுக்கு உன்னை உட்கார வச்சு சாப்பாடக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வசதி கிடையாது.
என்ன
கிடையாது.
நாங்களே ஏதோ ஒரு கொம்பு தேனை குடித்துத்தான் வளர்ந்து வருகிறோம்.
ஆமையா,
ஆகையினாலே வந்த வழியா அதை புறப்பட்டு போகணும் என்று என் தாயான மாரியம்மா கேட்க, அப்பந்தான் என் பெருமா என்ன சொல்லுகின்றா தெரியுமா?
ஆமா. கேட்ட போது என்ன சொல்லுங்க?
அம்மா காளியர் வாரும் அம்மா காளியர் வார்த்தை ஒன்று சொல்லுங்க. உங்க 8 பேர்களுக்கு இருக்குகின்ற அழகதற்கு மண்புச்சுக்கும் இருந்திரானா மகிமை ஒன்று கிடையாது. இருளுக்குள்ள இருந்திரானா எந்த ஒரு பெருமையும் உங்களுக்கும் கிடையாது. தாத்தாவோடு வந்தையா, தாத்தாவோடு வந்தையா, உங்களை கைலாசம். ஏ என்னோடு வந்தையா ஏகவல்லி கையிலை அத்தால பார்த்திட அத்தாலையும் பார்த்திட.